காணும் பொங்கலை ஒட்டி வண்டலூர் உயிரியல் பூங்காவில் நமது செய்தியாளர் சுபாஷ் இணைந்திருக்கிறார். அவரிடம் பேசலாம். சுபாஷ், வண்டலூர் உயிரியல் பூங்காவில் காணும் பொங்கலை ஒட்டி இப்போ எவ்வளவு மக்கள் குவிந்திருக்கிறாங்க, அங்க நடந்துகிட்டு இருக்கிற நிகழ்வுகள் பத்தி சொல்லுங்க.
தமிழர் திருநாளாம் பொங்கல் பண்டிகை மிக சிறப்பாக கொண்டாடப்பட்டு வருகிறது. இதில் முக்கியமான, அதாவது காணும் பொங்கல் எனக்கூடிய இந்த நான்காம் நாள் பண்டிகையான அந்த காணும் பொங்கல், கன்னி பொங்கல் என்றும் கூறுவார்கள். இந்த காணும் பொங்கலில் உற்றார் உறவினர்கள் ஒன்று சேர்ந்து ஆற்றங்கரையிலோ கடற்பகுதியிலோ ஒன்று கூடி கொண்டாடுவது பரம்பரையான ஒரு பழக்கம். அந்த வகையில் சென்னை வண்டலூர் உயிரியல் பூங்காவில் வருடந்தோறும் கூட்டமானது அதிக அளவில் இருந்து கொண்டு தான் இருக்கிறது. இந்த அளவு இன்று பார்க்கும்போது கடந்த ஆண்டை விட சற்று குறைவாகத்தான் இருக்கிறது. வண்டலூர் உயிரியல் பூங்காவில் பெருமளவில் மக்கள் தங்களுடைய சொந்தங்களுடன் உறவினர்களுடன் வந்து வண்டலூர் உயிரியல் பூங்காவிலுடைய விலங்குகளை ரசித்து வண்ணம் இருக்கிறார். குறிப்பாக குழந்தைகளுக்கு இந்த வண்டலூர் உயிரியல் பூங்கா என்பது மிகப்பெரிய ஒரு சந்தோஷமான நிகழ்ச்சியாகும். ஒவ்வொரு விஷயங்களும், அதாவது பார்க்கக்கூடிய ஒவ்வொரு விலங்குகளையும் அதை ரசித்து கொண்டாடக்கூடிய மகிழ்ச்சியை, அதனுடைய ஆனந்தத்தை அது முகத்திலே காணலாம். குறிப்பாக இந்த நுழைவாய் பகுதியில் இருக்கக்கூடிய மனித இனக்கு குரங்கள் ஆடி பாடி மகிழ்ந்த மகிழ்ச்சியை வந்து மிகப்பெரிய சந்தோஷத்தை தந்திருக்கிறது. குழந்தைகளிடம் கேட்போம், என்னென்ன பார்த்தீங்கன்னு. பாப்பா, என்னென்ன பார்த்த சொல்லு.
மங்கி.
சரி, நீ என்னென்னமா பார்த்த?
நான் மங்கி. நான் மங்கி.
அங்கிள், நான் சொல்லுவேன் அங்கிள். குரங்கு பார்த்தோம், மயில் பார்த்தோம், அந்த சிங்கவால் குரங்கு பார்த்தோம், அந்த சிம்பான்சி எல்லாம் பார்த்தோம், பறவைங்களை பார்த்தோம், எல்லாம் நல்லா இருந்துச்சு.
சரி, எத்தனை மணிக்கு கிளம்புனீங்க வீட்டில் இருந்து நீங்கள்?
நாங்கள் வீட்டிலேருந்து 10:30 மணிக்கு கிளம்புனோம்.
சரி, என்னென்னலாம் கொண்டு வந்திருக்கீங்க சாப்பிட?
நாங்கள் பிஸ்கெட்.
சந்தோஷமா இருந்ததா?
மங்கி பார்த்தேன், சிப்பான்சி பார்த்தேன். ஆவடியிலேருந்து வந்திருக்கேன் நான்.
சார், ஒட்டுமொத்தமாகவே குழந்தைகள் வந்து இந்த வண்டலூர் உயிரியல் பூங்காவில் மகிழ்ச்சியாக தங்களுடைய பெற்றோர்களுடன் கழித்து கொண்டிருப்பதை பார்க்கலாம். பனிமலர்.